Welcome to Tamil Quiz Master. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிங்க கைஸ். அதனால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. நம்ம இன்றைக்கி க்யூட்டான kadi jokes தான் பார்க்க போகிறோம். kadi jokes உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். kadi jokes பார்க்கலாமா? அமெரிக்காவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் என்ன வித்தியாசம்?
3, 2, 1.
அமெரிக்காவில் எல்லாம் டாலரில் இருக்கும், ஆப்பிரிக்காவில் எல்லாம் பசியில் இருக்கும். டீ கடையில் வேலை செய்பவரால் ஏன் கிரிக்கெட் விளையாட முடியாது?
3, 2, 1.
ஏன்னா அவர் எப்போதுமே கப்பை பிடிச்சிக்கிட்டே இருப்பாராம். சிப்பி கல்லை உளியால் அடித்தா அது களை, ஆனால்
3, 2, 1.
நாம் சிப்பியை உளியால் அடித்தா அது கொலை. ஒருத்தர் டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி சர்க்கரையை டேஸ்ட்டு பண்ணி பார்த்தாராம். ஏன்?
3, 2, 1.
ஒருவேளை அது உப்பாக இருக்கலாமேன்னு சந்தேகம் வந்துதான், அதனால். உலகத்திலேயே அதிகமாக இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க யார்?
3, 2, 1.
வேற யார்? மீன்கள் தான். ஏன்னா அதுங்க எப்போவுமே வலைக்குள்ளே தான் இருக்குது. ஒரு மனுஷன் தூங்கி எழுந்ததுமே நான் ஏன் எழுந்தேன்னு கேட்டாராம். ஏன்?
3, 2, 1.
ஏன்னா அவர் தூக்கத்தில் இருந்த வரைக்கும் அவருக்கு அந்த கேள்வி வரவே இல்லையாம். ஒரு பையன் கிணறுல விழுந்துட்டான். அவனை எப்படி காப்பாற்றுறது?
3, 2, 1.
கிணறுல விழுந்தது அவன்தான், அவனை நீங்கள் ஏன் காப்பாற்றணும்? ஒரு டாக்டர்கிட்ட ஒரு நோயாளி போய் எனக்கு பல் டாக்டர்னா எனக்கு ரொம்ப பயம்னு சொன்னாராம். அதுக்கு டாக்டர் என்ன சொன்னார்?
3, 2, 1.
பயப்படாதீங்க, நான் ஒரு பல் டாக்டர் இல்லை, 32 பல்லுக்கும் டாக்டர்னு சொன்னாராம். ஒருத்தர் எதுக்கு எப்போவுமே பல் விளக்காம சாப்பிட்றாரு?
3, 2, 1.
ஏன்னா பல்லில் ஒட்டி இருந்த சாக்லேட்டை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதான்.
ஒரு ஆள் எதுக்கு தன்னோட சட்டையிலிருந்து பொத்தான்களை கிழிச்சு எறிஞ்சான்?
3, 2, 1.
ஏன்னா அவன் சட்டையில் பட்டனை அழுத்தவும்னு எழுதி போட்டிருந்தான். ஒரு ஆள் எதுக்கு தன்னோட பஸ்ஸை விற்றுட்டு ஒரு சைக்கிள் வாங்கினாரு?
3, 2, 1.
ஏன்னா பஸ் ஓட்டும்போது அவர் ரொம்ப ஓவர் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாராம், அதனால தான். ஒருத்தர் எதுக்கு எப்போவுமே பூட்டிய கதவை தட்டுறாரு?
3, 2, 1.
ஏன்னா கதவு திறந்திருந்தாதான் அவர் ஏன் தட்டணும்? ஒருத்தர் அவரோட ஃபோனை சுடுதண்ணிக்குள்ளே வச்சிருந்தாராம், ஏன்?
3, 2, 1.
ஏன்னா அவர் தான் நண்பர்களுக்கு ஒரு சூடான செய்தி சொல்ல போகிறாராம், அதான். ஒரு ஆள் எதுக்கு தன்னோட சைக்கிளை பூட்டிட்டு அதை தூக்கி தலையில் வச்சுட்டு போகிறாரு?
3, 2, 1.
ஏன்னா சைக்கிள் திருட்டு போயிடும்னு பயமா, அதான். உலகிலேயே மிக உயரமான மரம் எது?
3, 2, 1.
போய் பார்த்தா தானடா தெரியும். ஒருத்தர் அவரோட காரில் எதுக்கு எப்பவும் அரிசி மூட்டையை வச்சிருக்காரு?
3, 2, 1.
ஏன்னா கார் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா உடனே சோறாக்கி சாப்பிட்லாம்னு தான். உலகத்திலேயே அதிகமாக எடை தூக்கும் ஆள் யாரு?
3, 2, 1.
அந்த ஆள் தான், வேற யாரு? ஒரு முதலை ஏன் தண்ணிக்குள்ளேயே இருக்கு?
3, 2, 1.
ஏன்னா அது தரைக்கு வந்தால் யாரும் பயப்பட மாட்டாங்க. ஒரு பச்சை கலர் பாம்பு எதுக்கு எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும்?
3, 2, 1.
ஏன்னா அதுக்கு தான் கலரை பார்த்து சந்தோஷம். எந்த ஒரு டேபிள் மட்டும் உடைக்கவே முடியாது?
3, 2, 1.
Time table.